பிரம்மாவின் தவப்புதல்வனை வருக, கலைவேந்தரே வருக வருக என்று வரவேற்று வள்ளியாகிய என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த குருதி நிலத்திற்கு என்னை காண வந்த காரணத்தை அறிய விரும்புகிறேன். வணங்குகிறேன்.
வாழ்க பல்லாண்டு. அருமையான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தமிழ் பண்பாடு. பண்பாடு குறையாமல் வரவேற்றதுனாலே அகமகிழ்கிறேன். என்று முள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மையை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, அப்படின்னா ராமர் தமிழ் படிச்சாருன்னு சொல்றார் கம்பர். என்று முள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று ராமரே தமிழ் படிச்சாராம். அதை விட ராமன் எந்த நேரமும் அம்மா அம்மான்னு அழைத்த சொல் கேட்காதுன்னு தசரதன் வருத்தப்பட்டதாக குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். அம்மா என்று உவந்து அழைக்கும் ஆர்வ சொல் கேளேனோ என்று. அப்ப எப்படியெல்லாம் தமிழ் இருந்திருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அந்த வகையிலே உன்னை வாழ்த்துவது கடமையாகும். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு, அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆறு இருள் உயித்துவிடும் என்று இந்த உலகத்திலே சொர்க்கமும் நரகமும் உண்டு என்பதை நிதர்சனமாக வள்ளுவ பெருந்தகை நிரூபித்து விட்டார். அது மட்டுமல்ல, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல் அப்படின்னு ஒரு உதாரணத்தை வைத்திருக்கிறார். அந்த வகையிலே வாழ்த்துவது கடமையாகும். அந்த வாழ்த்து நிலையானதாக, நிலையான தமிழ் போல் நீயும் வாழ வேண்டும். இளமை குன்றாது. அஞ்சலை. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கைகளே தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானால் ஒரு தங்க ரதத்தில்,
பொன்மஞ்சள் நிலவு
ஒரு தங்க ரதத்தில் மஞ்சள் நிலவு என் தெய்வம் தந்த, தெய்வம் தந்த என் தங்கை தங்க ரதத்தில்
தெய்வம் தந்த ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
தண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா. முன்னூறு நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழு ஜென்மங்களானாலும் மாறாதம்மா. ஒரு தங்க ரதத்தில்,
பொன்மஞ்சள் நிலவு.
ஒரு தங்க ரதத்தில் மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராசாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா.
தேவர்களில் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா. மணமஞ்சனம் திரு குங்குமம் மாலையில் பல்லாக்கு நான் பாடுவேன். உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதா நட்பு. நட்புக்கு இலக்கண வகுத்தார் போல் கண்ணன் குசேலரும் கொண்டது நட்பு, ராமனும் குகனும் கொண்டது நட்பு, ராமனும் ஆஞ்சநேய பெருமானும் கொண்டது நட்பு, தசரதனும் சடாயுங்கிற பறவையும் கொண்டது நட்பு, அவ்வையும் அதியமானும் கொண்டது நட்பு. இதைவிட மேலான நட்பு முகம் காணாத சோழ மன்னனும் பிசிராந்தையாரும் கொண்டது நட்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்துள் அகநக நட்பது நட்பு. நட்புக்கு இலக்கண வகுத்தார் போல் வரவேற்பது இந்த இடத்திலே நல்ல பண்போடு உன்னிடத்தில் சில விவரங்களை நான் அறிய எண்ணுகிறேன். அதனால உன்னிடத்தில் சில விவரங்களை கேட்கவா கேட்கவா கேட்கவா?
கேட்கவா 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 முடிஞ்சு போச்சு.
ம் ம் அத்தனை எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம்.
ஒரே வார்த்தை சேர்த்து சொன்னா கேட்கவா.
எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த தமிழுக்கு உண்டு.
ஆமா.
கேட்க வா, நான் கேட்க நீ வா, கேட்க அவா, அவன்னா விருப்பம்.
ம் வா கேட்கவா விருப்பம்.
அடுத்து கேட்கவா.
கேட்கவா கேட்கவா.
ஔவையாரு பாண்டியன் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
சரிங்க.
தமிழ் மூதாட்டி.
மூதாட்டி
அந்த அம்மா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த உடனே கூட இருந்த புலவர்கள்லாம் கேட்கறாங்க, ஔவையே தமிழ் மூதாட்டி தமிழ் மன்னன் வீட்டு கல்யாணத்துக்கு போனீங்களா, சாப்பாடு எப்படி இருந்துச்சு, விருந்தோம்பலுக்கு பெயர் போன நாடு இல்லையா, எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க.
எப்படி
அதுக்கு சொன்னா உண்டேன் உண்டேன் உண்டேன்னா.
என்ன மேல் சுதிய கொஞ்சம் அப்படி குறைச்சே வருது.
ஆமா சஞ்சமும் ம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, சரி கிழவி மூணு தடவை உட்கார்ந்து சாப்பிட்டுருப்பா அவள இருக்கு.
உண்டேன் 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 முடிஞ்சு போச்சு. ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கே அந்த அம்மாவுக்கு இது இல்லையே.
ம் அப்பத்தான் விளக்கம் சொன்னா, பெருவழுதி பாண்டியன் வீட்டு கல்யாணத்துல நான் உண்ட பெருமையை உரைக்க சொல்றேன்னு கேளுங்கன்னா.
ஆ
எப்படி சொன்னா, பெரும் கூட்டத்திலே நான் தள்ளுண்டேன், அதனால் வயிறு சுருக்குண்டேன், சோறு உண்டிலேன் நெருக்குண்டேன்னு பாடுறான். தள்ளுண்டேன் நெருக்குண்டேன் சோறு உண்டிலேன் வயிறு சுருக்குண்டேன்னு பாடுறான். மூணு உண்டேங்கிறதுக்கு மூணு அர்த்தத்தை சொன்ன அந்த கிழவி தமிழுக்கென்று பெருமை ஏற்படுத்தினார். அந்த தமிழுக்கு பெருமை கொண்டாட வேண்டும் என்ற காரணத்தினால் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்று குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன் குமர கடவுளுக்கு வாக்காக அருணகிரியாருடைய வாக்கு.
வாக்கு. இப்போ நீங்க வந்ததுமே நட்பை பத்தி பேசுறீங்க இல்லையா?
உம் ஆமா,
நட்பு அப்படின்னு நினைச்சோம்னா இன்றைய காலத்துல நட்பு என்பது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
அன்றைய காலம் நீங்க சொன்னது போல சோழ மன்னனும் பிசிராந்தையாரும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் கொண்ட நட்பு.
ஆமா,
அதனாலதான் அவர் எந்த திசையை, அதாவது இறந்தாரா அந்த திசையை நோக்கியே வரும் செத்தாருன்னு சொல்லுவாங்க.
வடக்கிருந்து உயிர் விடுவது.
வடக்கு திசையை நோக்கி. அப்ப இதுவும் இப்படி நண்பர்கள்லாம் அந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது
கபிலர் கூட வடக்கிருந்து உயிர் விட்டார். இன்னைக்கும் திருக்கோவிலூர் பக்கத்துல அந்த ஆற்றில கபிலர் குன்றுன்னு ஒண்ணு இருக்கு.
இருக்கு. அப்ப இன்னைக்கு நட்பு என்பது எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, ஊசி முனையால பிரிக்க முடியாத நட்பு காசு பணம் சுலபமா பிரிச்சுட்டு போயிடும்.
இன்னைக்கு ஆமா, பணம் தான் பிரச்சனை எல்லாத்துக்கும்.
ஏன்னா பணம் என்பது பகையாகும். இந்த ஊசி முனையால பிரிக்க முடியாத நட்பை கூட காசுன்றது இப்படி குழாட்டி இப்படி பிரிச்சு போயிடும். அதனாலதான் கொண்டு வந்தான் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர்கட்பவள் தமக்கை, கொலையும் செய்பவள் பத்தினி, உயிராக்கிறவன் தோழன்னாங்க. அன்றைய காலம் ஒரு உயிரை காத்த தோழர் காத்த தோழர்களும் உண்டு. ஆனா இன்றைக்கு கூடவே இருந்து குழிபறித்து உயிரையே எடுக்கக்கூடிய தோழர்களும் உண்டு. அப்ப காலம் மாறிடுச்சா நம்ம
உயிர் காப்பான் தோழன் என்று சொல்வதை விட்டுட்டு இப்ப நிலைமை அப்படி ஆயிருச்சு.
உயிரெடுப்பான் தோழன்ற மாதிரி ஆயிடுச்சு.
பணம் தான் பிரச்சனை எல்லாத்துக்கும்.
ம் ஆமா, ஈட்டி எட்டுற அளவுக்கு தானே இது.
பணம் பாதாள வரைக்கும் போகுமாமே. பணம் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் தான். பணம் அளவோட இருந்தா நமக்கு பாதுகாப்பு, அளவுக்கு மீறிட்டா நம்ம அதை பாதுகாக்கணும், இல்லைன்னா பெரும் பிரச்சனை தான்.
சரி, பாதுகாக்கணும். பணம் இல்லைனாலும் நிம்மதி இல்லை, பணம் அதிகமா இருந்தாலும் நிம்மதி இல்லை.
வள்ளலாறு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இரவா என்ற வள்ளலாறு கடலூர் மாவட்டத்தில் பிறக்கிறாரு.
வாடினேங்கிறாரு.
வள்ளலாருக்கு வயசு ஏழு. அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம், நீ போய் அங்க கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வா, அண்ணன் எங்கன்னு கேட்பாரு செட்டியாரு. கேட்டாருன்னா அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிரு. இப்ப போனாரு வள்ளலாரு, வயசு ஏழு. இப்ப செட்டியார் கேட்கிறாரு, என்னையா நீங்க வந்திருந்தீங்க, உங்க அண்ணன் வரலையான்னு.
சரி,
அண்ணனுக்கு காய்ச்சல் உடம்பு சரியில்லை, என்னை வர சொன்னாரு. அவர் கோவம் வந்துருச்சு, ஏன் அதெல்லாம் முன்னாலே சொல்ல மாட்டீங்களா, சொல்லியிருந்தா நான் வேற ஏற்பாடு பண்ணிருப்பேன், இப்போ வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு. வள்ளலார் பார்த்தாரு, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்கவாசகர் சொன்னது போல வயசாகியும் சில பேருக்கு புத்தி மாறாம கோபம் குறையாம இருக்கே. வயசானா மட்டும் பத்தாதான், கூடவே பக்குவமும் சேர்ந்து ஆனால் தான் அது பெரிய மனிதன் ஆக முடியும். அதுதான் பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளி எல்லாம் அறிவாளிகள் அல்ல.
சிறியவரும் அல்ல, முட்டாளும் முட்டாள் அல்ல.
அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் அறிவாளி. இப்ப வள்ளலார் கேட்டார், செட்டியாரையா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, நான் உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு. பேச்சுக்கே வேலை இல்லை, சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் என்ன பெரிய புராணம் படிக்கவா, படிங்க. ஒரு மணி நேரம் படிச்சிருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி செட்டியாருக்கு.
ஒரு மணி நேரம் இல்ல.
ஆமா, ஒரு மணி நேரம் பெரிய புராணம் அவ்வளவு அதி அற்புதமா சில பேர் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்குன்னு போல தோணும், அப்படி பாடி இருக்கிறார். இப்ப பாடுனதை மகிழ்ச்சியா இருந்து செட்டியார் சொன்னார், ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்க.
என்னங்க ஒரு நாள் போனதுக்கே அண்ணன் வேணா நீங்க வாங்கன்ட்டாங்க.
ஒரு மணி நேரத்துல அந்த மாற்றத்தை உண்டு பண்ணாரு பாருங்க, அதான் மாற்றம். வள்ளலார அவர் சொல்றாரு, நாளைக்கு நீங்க வந்துருங்க ராமலிங்கம், உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லிட்டு வரும்போது நடந்தே வந்தீங்க, போகும்போது நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்கன்னு சொல்லி கொஞ்சம் சன்மானமா பணம் கொடுத்தாராம். எவ்வளவு கொடுத்துருப்பாரு?
எவ்வளோ?
ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம், ஒரு சாக்கு நிறைய கட்டினாராம்.
ஓ பாத்துக்கலாம் அன்றைய காலம்.
ஒரு சாக்குல பணத்தை கட்டி வள்ளலார் வண்டியில வச்சு அனுப்புறாங்க. அவர் பாருங்க, அந்த வயசுலேயே பணத்து மீது ஆசை இல்லை. போற வழியில பாலும் கிணத்துல ஒரு மூட்டை பணத்தையும் தூக்கி போட்டு போனதாக இன்னைக்கு கதை இருக்கு. இப்படி எல்லாம் இருந்தவர்கள் உண்டு. ஆனா ம்
இன்னைக்கு அப்படி இல்லைங்க. அன்னைக்கு பணம் வேணான்னு அதுல போட்டு போனாரு.
ம்
ஆனா அன்னைக்கு பணம் வேணுன்றதுக்காக அதே இதுல சேர்த்து வைக்கிறவங்களும் உண்டு.
ம் சேமிப்பு வேணுங்க.
நிறைய இருக்கு. உலகமே மாறி போச்சு. ஆமா,
பத்து ரூபா கணவனார் சம்பாதிச்சு அந்த வீட்டுல கொடுத்தா எட்டு ரூபா செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபாயை மிச்சம் பண்ணி வைக்கணும், அதுதான் சேமிப்பு. இங்க அப்படி இல்லை, பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய் செலவு பண்ணிட்டு கடன் வாங்கி வச்சிருக்கேன் கட்டுறான்னு போட்டு படுத்தப்படாது.
இன்னைக்கு எப்படி கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல, என் காதலி கே பாப்பா காரணம் கேப்பா என்ன சொல்வதுன்னு தெரியலன்னு பாடினவர்.
காசு போன இடம் காதலி பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்காருனார் தாயுமான சுவாமி.
ம் சரி,
இருக்குமிடம் தேடி உருக்கமுட அண்ணன் உன் வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை.
கண்டிப்பா.
வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னாராம்.
க
சாப்பாடு கூட ஏதாவது கொடுங்கன்னு கேட்க மாட்டாராம். அப்படி ஒரு கொள்கையில இருந்தாரா பட்டினத்து செட்டியாரு.
ம்
ஆனாலும் மகன் ஒரு வார்த்தை கேட்டா இல்ல,
ஆமா, காதற்ற ஊசி வாராது கண்கடை வலிக்கு, கான்கடை வலிக்கு.
காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைகளுக்கு. மகன் சம்பாதிக்க போனேன், சம்பாரிச்சு போயிட்டு வந்தேன், ஒண்ணும் கொண்டாடல, ரெண்டு மூட்டையை கொண்டாந்து வச்சிருக்கிறேன், ஒரு மர பொட்டி இருக்கு. அப்பாவுக்கு கோவம் வந்துச்சு.
சரி,
சம்பாதிக்க போனேன் ஒண்ணும் கொண்டாடாம மூட்டையை கொண்டாந்துருக்கேன், ஒரு பொட்டியை கொண்டாந்துருக்கேன்னு கோவம் வந்து கோவத்துல எட்டி அந்த மூட்டையை உதைக்கிறாரு. அதுக்குல இருந்து எரு ராட்டி விழுகுது, ராட்டில இருந்து உடஞ்சி நவரத்னமும் விழுகுது. இப்ப கோவப்பட்டாரா, இப்ப நவரத்னம் விழுந்தோன்னு அவருக்கு சந்தோஷம் வந்துருச்சு, மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
மகன் சம்பாரிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு.
பணம் பணத்தை சேர்க்குது இல்ல
அடுத்தபடியா பொட்டி ஏதோ வச்சிருக்கிறானே அதை திறக்கிறாரு. அந்த வார்த்தை இருக்கு, காதற்ற ஊசியும் வாராதுகானும் இடைவெளிக்க, ஏன்டா பறந்து பறந்து பாடுபட்டு காசு சேர்க்கிற, நீ செத்து போனா குண்டூசி கூட வராதேன்னு சொல்லாம சொல்லிவிட்டாரு.
காண்கிறது.
அப்பவே துறவரம் கொண்டார். இதுக்கு அர்த்தத்தை எங்க ஐயா வாரியார் சாமி சொல்லுவாரு.
ம்
ஒரு இரும்பை பழுக்க காய்ச்சறது, பழுக்க காய்ச்சினதுக்கு அப்புறம் அது சூடு ஏறுறது, சூடு ஏறணும்னா தண்ணிக்குள்ள வைக்கிறது, ஏன்னா கொஞ்சம் குளிர்ச்சி வைக்கணும், திரும்ப சம்மட்டியை வச்சு அடிக்கணும். அது மாதிரி செஞ்சாராம் பட்டினத்தாருக்கு பட்டினத்தாருடைய மகன் மருதவாணன்.
பாருங்களேன்.
இப்ப பாருங்க எவ்வளவு தத்துவங்கள்லாம் உலகத்துல இருக்கு.
கண்டிப்பா சின்ன சின்ன பிள்ளைய தான் அதிகமா பெரியவங்களுக்கு புத்தியை கொடுத்துருக்கு.
ம்
நீங்க சொன்னது போல வள்ளலார் வாங்கி புத்தி கொடுத்தாரா பெரிய புராணத்தை படிச்சு, அது போல ஒரு சின்ன பிள்ளை மூணு வயசு பிள்ளை பராசக்தியின் மூலமா ஞானப்பாலை அறிந்து தோளுடைய செவியின் விடை மேலேறி காலுடைய சுடலை பூசி என் உள்ளம் கவர் கல்வன் அப்படின்ற ஒரு பதியத்தை பாடினான்.
ம் ஆமா. ம்
அவன் தான் திருஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய பிள்ளை.
ஆமா.
இன்னொரு பிள்ளை குழந்தை வந்து பேசாத ஒரு குழந்தை, அது முடிக்க பேசல.
ஆ
ஆனா ஒரு மரத்து ஒரு பெரிய மரப்பந்துல போய் தவம் இருக்கு.
ம்
அந்த குழந்தையை காண்பதற்காக ஒருத்தர் வர்றாரு. எல்லாரும் சொல்றாங்க, ஐயா அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து என்ன பேசல, யாரு பேசுறாலும் பேச மாட்டேங்குது, நீங்க போய் என்ன பெருசா பேச போறீங்கன்னு கேட்கிறான்.
ம் ஆ
ஆனா அந்த பெரிய மனுஷன் போய் பார்க்கும்போது அந்த குழந்தை கண்மூடி இருக்கு. அந்த குழந்தையினுடைய காதுக்கு அருகில போய் கேட்டாராம், செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னு கேட்கிறாரு.
ஆ
செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்குன்னு கேட்கும் பொழுது அது வரைக்கும் பேசாத குழந்தை அத்தை தின்று அங்கே தான் கிடக்கும் அப்படின்னாராம்.
அப்படின்னா என்ன? ஆ. எப்படி அர்த்தத்தை பாடிருக்கா பாருங்க ஆழ்வார்கள்.
ம்
மரப்பொந்துல இருந்த ஆழ்வாருக்கு ஞானத்தை கொடுத்த பெரியாழ்வாரால் வந்தது. அவர் சொல்றார், செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தான். ஒரு உடம்புல இருந்து உயிர் போச்சுன்னா இது செத்த உடம்புன்னு சொல்றோம்.
ஆமா,
செத்து போன உடம்புக்குள்ள ஒரு புழு உற்பத்தி ஆயிரும்.
புழு
புழு வந்தா எதை சாப்பிட்டு எப்படி வாழும்?
அந்த உடம்ப தின்னதே அங்கேயே வாழுது.
அதுதான் அத்தை தின்று அஞ்ஞான வாழும்னார்.
கண்டிப்பா.
ஒரு சென்னையில ஒரு ஒரு வீதியில ஒரு செட்டியாரு படுத்திருக்கிறார்.
சரிங்க.
அவர் எப்போதும் வெளியில ஒரு கட்டில போட்டு படுக்கிறது வழக்கம். அவருக்கு பக்கத்துல ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்கிட்டு கத்தியால குத்திக்கிட்டாங்க. கத்தியால குத்திக்கிட்ட ரெண்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு.
ம்
நீதிமன்றத்துல சாட்சி கேட்பாங்கல்ல, செட்டியார் தான் அங்கே படுத்து கிடந்தாருன்னு செட்டியாரையும் கொண்டு போய் அங்க நிறுத்தியாச்சு.
கண்டிப்பா
செட்டியார கேட்கிறாரு நீதிபதி, என்னையா நடந்துச்சு உனக்கு தெரியுமா? இப்ப அவர் யாருக்காவது ஒருத்தருக்கு சொன்னா நாளைக்கு இவருக்கு பிரச்சனை.
கண்டிப்பா.
அவர் சொன்னாரா, அவன் அவன் அவனை குத்திக்கிட்டான் எனக்கு என்ன தெரியும்னா.
இதுல பொது பொதுநடையா பேச போயிட்டார், அவ்வளவுதான்.
எப்படி சொன்னாரு, அவன் அவன் அவனை குத்திக்கிட்டான்னாரு. இப்ப அடுத்து கேட்கிறாரு, அவன் அவன் அவனை குத்திக்கிட்டான்னா நீ பாத்தியா பாக்கலையா? நீ பாத்தியல்ல அப்படின்னாரு. இப்ப பார்த்தோம்னு இவர் சொல்லணும், இல்லைன்னா பார்க்கலன்னு சொல்லணும். எப்படி சொன்னாலும் பிரச்சனை.
பிரச்சனை இருக்கு.
இப்ப நீதிபதி ஆங்கிலத்துல பேசுறாரு, வழக்கறிஞர் அதை மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
சரி. ம்
இப்ப இவர் சொன்னாரா செட்டியார், எதது எப்பப்ப எப்படி நடக்கணுமோ அது அது அப்பப்ப அப்படி நடக்கும்னாராம்.
போச்சு.
இப்ப இதை எப்படி மொழிபெயர்க்கிறது?
முடியாது முடியாது.
முடியாதுல்ல. இதுதான் தமிழுக்குள்ள. இப்ப இந்த மாதிரி கதைகள் எல்லாம் இந்த உலகத்துல உண்டு.
ம்
அப்படி பட்டினத்தாருடைய மகன் கேட்ட கேள்விக்கு சொத்தை பூரா விட்டுட்டு வீதிக்கு வந்துட்டாரு. காதற்ற ஊசியும் வாராதுகான்னு கடைவெளிக்குன்னு சொன்ன உடனேயே இப்ப நீ சொன்ன மாதிரி ஆழ்வார்கள் கதை, ஞான சம்பந்தருடைய கதை.
கதை
சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அப்பா கொண்டு போய் சீர்காழியில தோணியப்பர் கோயில் குளத்துல கொண்டு போய் குளிக்கிறதுக்கு கரை கரையில நிறுத்திட்டு பிள்ளைய, சின்ன வயசு மூணு வயசு பிள்ளை, கொல குளக்கரையில உட்கார வச்சுட்டு குளிக்க போறாரு. குளிக்க போற பிள்ளைய குளிக்க போனவரு முங்குறாரு தண்ணிக்குள்ள. தண்ணிக்குள்ள மூழ்குனா அப்பா மூழ்கு நடத்தை தான் புள்ள பார்த்து அழுகணும்.
கண்டிப்பா, ஏன்னா குழந்தை இல்லது.
ம் ஆனா அப்பா முழுகு நடத்தை பார்க்காம தோணியப்பர் கோபுரத்தை பார்த்து அழுதுச்சு.
ம். கோபுரத்தை பார்த்து கத்துது.
அழுதால் பெறலாம் அவனைத்தானே இல்லையா? பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதுட பார்க்கடல் ஈந்த பிரான்னார்.
ஓ,
இப்ப பார்க்கடலே கொடுத்த ஈசன் குழந்தை அழுகிறத பார்த்துட்டு சீரணிக்க முடியுமா?
எப்படி?
தாயே தவிப்பாளே. அது எல்லாருக்கும் தாயான தாயும் தந்தையுமான ஈசன் அவர் பார்த்தாரு. தன் தா மனைவியான உமா மகேஸ்வரி கூப்பிட்டு புள்ள அழுகிறேன் பால் கொடுன்னு.
ம்.
அந்த அம்மா பொற்கிண்ணத்துல ஞானப்பால் கொடுத்தா. அப்பதான் பாடின பாட்டு தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி புள்ளம் கவர் கல்வன்னு பாடினார்.
உள்ளுக்குள்ள கவர்.
இப்படி கதைகள் எல்லாம் அந்த உலகத்துல நல்ல நல்ல ஞானங்கள் நமக்கு விதைக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் தான் செஞ்சாங்களா?
ம்
ஒரு சிறு குழந்தை பாடும் பொழுது கை தட்டும். நம்ம ஒரு குழந்தை மழலை பேச்சு மழலை பாட்டு பாடும்போது என்ன செய்வோம்?
ஆமா,
அந்த குழந்தை கை தட்டுறதை பார்த்து நம்ம ரசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த குழந்தை கை தட்டுறானே, அந்த பிஞ்சு கைகள் சிவக்குதே அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையை கை தட்ட விடாம ஒரு பொரு அதான் பொற்தாளம்னு சொல்லுவோம். இந்த தாளம் தங்கத்தினால் ஆன தாளத்தை ஞானசம்பந்த பெருமானுக்கு கொடுக்குறாங்க.
தங்கத்துல தாளத்தை பிஞ்சு கையில தாளம் போட்டுக்கிட்டே பாடுறாரு.
பாடுறானே.
திருக்கடை காப்பு நிறைய பாடல்கள் தேவாரம் பாடினது. அப்ப அம்பாள் இறக்கப்படுற எப்போதுமே பொம்பளை பிள்ளை தாய் மனசு இல்லையா?
ஆமா.
இன்னைக்கும் பாரு மருத்துவமனையில செவிலியர்கள்னு பெண்களை தான் வச்சிருக்காங்க.
ம்.
நோயாளிகளுக்கு மருந்து இல்லை, சுடுதண்ணி இல்லை, எத்தனை முறை கேட்டாலும் கொண்டு வந்து கொடுக்கும் பொம்பளை பிள்ளைய கொடுக்கணும்.
கொடுப்பாங்க.
ஆனா ஆம்பளை அப்படி இல்லை. ஒரு முறை கொடுப்பேன், ரெண்டு முறை கொடுப்பேன், மூணாவது முறை கொடுப்பேன், அது வேற மாதிரி ஆயிரும். அதுக்காகத்தான் பெண்களுக்கு கருணையே வடிவமான தாய்மார்களை பூமியோட ஒப்பிட்டார்கள். பூமாதேவி மாதிரி பெண்.
உமாதேவி.
அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டைன்னா உடனே அம்மா கொடுக்க வந்துருவா பிள்ளைகிட்ட. டேய் அவர் தான் பேராருன்னா நீ எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இங்க வாடா, இந்த பத்து ரூபா காசு இருக்கு கொண்டுகிட்டு அந்த கடை பக்கமா போ அப்படின்னு விளக்கி விடுறதுல தாய்மை பாசம் இருக்கு இல்லையா?
எடுத்து எடுத்து போடா போ.
அதனாலதான் நமக்கும் சுதி மாதா லயம் பிதா.
இதான்
சுதிங்கிற ஹார்மோனியை பற்றி அம்மா, லயம்ங்கிற தாளம் நமக்கு அப்பா.
அப்பா.
தாளத்தை விட்டுட்டோம்னா ஒரே அடியா அடிச்சிருவார்.
கண்டிப்பா.
ஆனா சுதியை விட்டுட்டோம்னா காப்பாத்திடுவாரு அம்மா.
ஆ.
இப்படி நிறைய உதாரணங்கள் நமக்குள்ளேயே இருக்கு. அது மாதிரி ஞான சம்பந்தர் பிஞ்சு கையாலே தாளம் போடுறதை பார்த்துட்டு அந்த அம்மா ஐயா கொடுத்தாரு தங்கத்துல ஒரு தாளத்தை. அம்மா பார்த்தா என்னங்க தாளம் தங்கத்துல கொடுத்துருக்கீங்க, சத்தமே கேட்காதே.
ம்.
சரி விடுங்க, நானே அதுல ஓசை கொடுக்கிறேன், சத்தமா நான் இருக்கிறேன்னா ஓசை கொடுத்த நாயகி, ஒளி கொடுத்த நாயகி அப்படிங்கிற அம்பாளுக்கு பேர் இருக்கு. இன்னைக்கும் பாரு ஆத்மநாத சுவாமி, அம்பாள் யோகாம்பாள், ஆயிரத்தி எட்டு சிவன் கோயில், நூத்தி எட்டு பெருமாள் கோயில், அத்தனை கோயில்லையும் இன்னைக்கும் பெருமாள் கோயிலுக்குள்ள சிவன் கோயில் இருக்காது.
ம். சரி.
சிவன் கோயிலுக்குள்ள பெருமாள் சன்னதி இருக்கும்.
ம்.
பார்த்துருக்கியா?
சிவன் கோயில் ஆமா பார்த்துருக்கேன்.
சிவனுடைய ஆலயத்துக்குள்ள பெருமாள் இருப்பாரு, இருக்க மாட்டார்.
ம். பெருமாளுடைய ஆலயத்துக்கு சிவன் இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு திருநெல்வேலி போனா அங்க சயன குளத்துல பெருமாள் இருக்கார். சிதம்பரம் போனா அங்கேயும் பெருமாள் இருக்கார். ஏன் அப்படி இருக்காருன்னா பெரிய அண்டாவுக்குள்ள குண்டாவை வைக்கலாம், குண்டாவுக்குள்ள அண்டா வைக்க முடியாது இல்லையா?
எப்படி வைக்க முடியும்?
அதனால சைவ சமயம் என்பது மிகப்பெரிய உதயம். அதனால இன்னைக்கு பாரு மன்மதன் காமன் பண்டிகைக்கு திருவிழா.
காமன் பண்டிகை.
காமன்,
காமன் ரதிதேவியினுடைய கணவன் தானே.
ஆமா மன்மதன்.
பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும்ன்றது பழமொழி.
ம்
பூவாக இருந்தது அதாவது பூவும் நார் யாருன்னா அந்த ரதியும் மன்மதனும் தான்.
ம்
அதனாலதான் இன்னைக்கு பெண்கள் பூ கட்டும் போது நார்ல பூ கட்டி தான் பழக்கணும் நாங்க.
மனதிலிருந்து தோன்றியவனா மன்மதன், அதனால அவனுக்கு சிற்செயன்னு பேரு.
ஆமா, வேறு.
ஆ.
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது, நாரை பயன்படுத்துவதே கிடையாது.
நூலு அது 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 எல்லாம் ரெண்டு ரெண்டா வந்துருச்சு.
நூலு, அதுவும் பூக்கள்லாம் முதல்ல வாசம் இருக்கா? எல்லா பூவும் ஒளிஞ்சிருச்சு.
ம்.
ஆனா பூக்கள்லாம் எந்த முறையில வந்துருச்சு பாருங்க.
ஏதாவது ஒரு ஊர்ல நல்ல மல்லிகைப்பூ மனத்தோட வருது.
ஏதாவது ஒண்ணுலதான் வருது. அன்றெல்லாம் அப்படி கிடையாது.
ஆமா.
இப்ப அடுப்புது பெண் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னு கேட்டாங்க ஒரு விஷயம். அடுப்புது பெண்களுக்கு படிப்பு. அன்றைய காலத்துல பெண்கள் குளிச்சு மொழுகி நீராடி நல்ல மஞ்சள் பூசி திலகமிட்டு காலையில அடுப்பறையில போய் சமைக்க போகும்போது தலை நிறைய பூ வைப்பாங்களாம் மங்களகரமா. அப்ப அந்த அடுப்புல ஊதி தான் சமைப்போம், விறகு அடுப்புலையா.
ம்.
அப்படி ஊதும் பொழுது அந்த புகைப்பட்டா அந்த பூ வாடி போயிடும்.
ம்.
அதனால அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு? அன்றைய காலம் படியில தான் வளர்ந்தாங்க எல்லாத்தையும். ஆனா இன்றைய காலம் அளவு வேற மாதிரி வந்துருச்சு.
நல்ல விதமா படி, நல்லபடியா படி, படிப்படியா படி, உன் வாழ்க்கை உயரும் படி படி, மேல் படி படி.
ஆஹ் படி படி.
எத்தனை படிகளை சொன்னாலும் நமக்காக விட்டவர்கள் முன்னோர்கள் அவ்வளவு சொல்லியிருக்கிறார்கள். கடைபிடி. முதல்ல கண்மூடித்தனமா இருக்கக்கூடாது. கண்ணை மூடிட்டு கூட இருக்கலாம், ஆனா கண்மூடித்தனமா இருக்கக்கூடாதான். ஒரு குருடை இருட்டுக்குள்ள விளக்க பிடிச்சிக்கிட்டே வந்திருக்கேன்.
ஏங்க அவர் தான் குருடராச்சே, ஏன் விளக்கு பிடிக்கிறாரு?
ஆமா, அவர் இருட்டுக்குள்ள விளக்க பிடிச்சிட்டு வந்தாலும் கண்ணு தெரிஞ்ச ரெண்டு பேரும் கேட்டாங்க, உனக்கு தான் கண்ணு தெரியாதையா, நீ ஏன் விளக்க பிடிச்சிட்டு வரேன்னு.
சரி.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் ஏன் விளக்க பிடிச்சிட்டு வரேன்னா, உன் மாதிரி கண்ணு தெரிஞ்ச குருடைங்க என் மேல மோதிரப்படாரா, அதுக்கு தான் நான் விளக்க பிடிச்சிட்டு வரேன். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை இருந்து.
ஆ.
அத்தனைக்கு ஒரு கணக்கு இருக்கு. இப்ப காமன் அப்படிங்கிற மன்மதன், மன்மதன் யாரோட பிள்ளை?
ம்.
ரதி மன்மதன். மன்மதன்
சிவனுடைய பிள்ளை தானே? இல்ல மக பெருமாளுடைய பிள்ளையா?
ஆ? ஆ.
மகாவிஷ்ணுக்கு பிறந்தவர்.
ஆ, ரதி.
அந்த அம்மா இவருடைய பிள்ளை, சிவனுடைய பிள்ளை.
ஆ, இப்ப மன்மதனை சிவபெருமான் எரிச்சிட்டாரு.
சரி.
சிவபெருமான் எரிச்சோன்னா கைலாய மலையில ஒரே கைலாயமே சுடுகாடு ஆகி போச்சு, சாம்பலா ஆயிட்டாச்சு மன்மதன். எரிச்சா அப்புறம் சாம்பல் தானே மிச்சம்.
ஆமா, நெற்றிக்கண்ணை திறக்கும் போது இறந்துரும்.
இப்ப ரதி வந்து அழுகிறான். ரதி வந்து அழுத உடனேயே கொடுக்க முடியாது, ஆனாலும் உன்னுடைய விருப்பத்திற்காக உ-, உயிர் பெற்று தருகிறேன்.
தப்பு பண்ணிட்டேன்.
எப்படி தருவேன்? உன் கணவனுடைய உடல் உயிர் வந்துடும், ஆனா உன் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிவார் தெரியாது.
ஏன்னா மன்மதனை எரிச்சு ரதிக்கு மட்டுமே கணவன் உயிர் உடல் தெரிகிற மாதிரி வச்சுட்டு இன்னொருத்தரை உற்பத்தி பண்ணாங்க.
ஆ,
அவர் தான் அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தனர் உலகம் உய்ய.
அனாதை ஒன்றாய் பிரமாவை நின்ற ஜோதி
அப்படின்னா என்ன, நூறு கோடி காமனுக்கு இணையாவனா இணையானவனான் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
முருகன் அழகுன்னு சொல்றான்.
ஒண்ணு இழந்தா ஒண்ணு பெறலாம்.
அழகு முருகனுக்கு.
ம்.
முருகனுக்கு அழகுன்னா முகம் மட்டும் அழகு இல்ல, முகம் அழகானா என்ன இருக்கணும்?
ம்.
மனசு அழகா இருக்கணும். அவர் மனசு எப்போதும் அழகுள்ளவர், அதனாலதான் முகம் அழகாக இருக்கு.
என்னைக்கு மருத்துவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் நம்ம முகம் மாற்றம் அடைஞ்சிச்சுன்னா இங்க மனம் நல்லா இல்லைன்றது அர்த்தம்.
அப்படி ஆ.
மன மகிழ்ச்சியோட இருந்தா முகமலர்ச்சி இருக்கும்.
ஆ, உளவியல் ரீதியா ஏதோ இல்லையா? இப்ப மன்மதன்கிறவனுக்கு காமன் ஒரு பேரு.
பேர்
ஏன் காமன் பேரு? ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு கடவுள் அல்லாஹ், அடுத்து கிறிஸ்தவர்களுக்கு கடவுள் இயேசுநாதர், அதுபோல நமக்கு இந்துக்களுக்கு நிறைய கடவுள், சிவபெருமான், முருகப்பெருமான், பார்வதி, இப்படி நிறைய இருக்காரு.
இயேசுநாதர், நிறைய தெய்வங்கள், விநாயகர் பெருமான்.
ஆனா அவங்களுக்கு ஒவ்வொரு கடவுள் இருந்தாலும் எல்லாருக்கும் தனித்தனி கடவுள் இவர்கள்லாம் இருந்தாலும் மன்மதன் என்ற காமன் எல்லாருக்கும் ஒரு ஆள் தான். அதனாலதான் அவனுக்கு பேரு காமன். காமனா இருந்து எல்லாரையும் அனுசரிச்சு. அப்ப இஸ்லாமியருக்கு ஒரு மன்மதன், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மன்மதன், இந்துவருக்கு ஒரு மன்மதன் இல்லை. மொத்தத்துல ஒரே மன்மதன் தான்.
ஆமா, காமன் காமன்
அவன் தான் அனைவருக்கும் காமன். அதனாலதான் அவனுக்கு பேரு காமன் பேரு. இந்த காமன் பண்டிகையில அவனை எரித்து திருப்பி உயிர் பெற்று விடுவது நிகழ்ச்சி இந்த உலகத்திலே கொண்டாடப்படுகிறது.
நடக்கும்.
அப்படி நல்ல விஷயங்களா இருக்குமா? அதனால நாட்டுப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, சாதிப்பற்று சன்னியாசிக்கு உண்டு.
சன்னியாசி
அந்த வகையில உன்னை பற்றி விவரத்தை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே
என்ன விவரம் கேட்க போறீங்க கேளுங்க.
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
விழிகள் கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
நாடுமணி நாடு என்பார் பூமி.
கண்கள் மொழி பின்னடிடை மாதே உந்தன் தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை மகன் நம்பி என்பார் சுவாமி, தாய் தந்தை மோகினி என்பார் சுவாமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் அதான் மேற்பாடி, நிலமோ குறிஞ்சி.
நாடு நிலம் குறிஞ்சி, கந்த கோட்டம், குமரக்கோட்டம் இருக்கிற காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட திருவெக்கான்னு பேரு.
ம் குறிஞ்சி பரன் தமிழ் ம் புகழ்.
ஆக இந்த இடமும் குறிஞ்சி நிலம். அமைத்திருப்பது பேசுவது தமிழுக்கு, தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சபத்துக்கு, சகலத்துக்கும், ருசிக்கு ஆறு, சுவைக்கு ஆறு, ரிசிகள், வசுக்கள், தானியங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஆமா, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் வந்துடும் கண்டிப்பா.
பசி வந்தா பாரு, எல்லாத்துக்கும் ஒண்ணுன்னு வச்சாலும் பசி வந்தா பத்தும் பிறக்குது.
ஆமா, ஒன்பது, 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 நவ வள்ளிகள் ஒன்பது.
தானியங்கள்ங்கிறது ஒன்பது, கிரகங்கள் ஒன்பது, துவாரங்கள் ஒன்பது, சக்திகள் ஒன்பது, நவமணிகள் ஒன்பது, இப்படி எல்லா நவவள்ளிகள் ஒன்பது, இப்படி ஒன்பதுக்கு பல பேர் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒன்பது பொருள் வந்தாலும் நவம்னு பேரு.
சரிங்க, வள்ளி.
நவவள்ளி, நவசக்தி, நவதுவாரம். இப்ப நவ இந்தியான்னு ஒரு பேர் இருக்கு.
சரிங்க.
இப்ப ஒன்பது இந்தியாவா?
ம் இல்லை, ஒரே இந்தியாவே புதுமை.
இல்ல இல்ல, ஏன்னா நவன்னா புதுமைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லா சொல்லும் பொருள் குறித்த தொல்காப்பி. அந்த வகையில் இந்த இடத்துல என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
காவல், காவல், திணைக்கு காவல் முடியுன்ற நம்பிக்கை.
எதற்கு காவல்? காக்க முடியுமோ? நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு.
ஆமா, சுத்துது, அந்த இடத்துல தொங்குறது சுத்துது, என்ன பண்றது?
இந்த பூமியே ஒரு நம்பிக்கையில தான் சுத்துது. ஆஹ் ஆனா எவ்வளவு பெரிய இயற்கையை பத்தியில பேர் அண்டம்னு பேர் இதுக்கு பேரு.
ஆ
புவன பழங்கலம்னாரு மாணிக்க வாசகர். அண்டை வெளியில் உண்டை பெருக்கம்னாரு இன்னொருத்தர். அப்படின்னா அண்டை வெளியில் உண்டை பெருக்கம், இந்த உலகத்தை உண்டு பண்றாரு. ஆங்கிலத்துல அதுக்கு பேரு கேலக்சின்னு பேரு, பால் வீதின்னு பேரு ஆங்கிலத்தில். அப்ப தமிழ்ல பால் வீதி. இப்படி இருக்கிற ஒரு பூமி இல்லையா, பத்தாயிரத்துக்கு மேலையான பூமிகள். சூரியன், சந்திரன்,
இருக்கு. மனிதன் வாழக்கூடியது இங்கதான் ஒண்ணுதான்.
இந்த பூமி ஒண்ணுதான். ஆனா பூமிக்கும் சூரியனுக்கு எவ்வளவு தூரம், பூமிக்கும் சந்திரனுக்கு எவ்வளவு தூரம்? பூமி தன்னைத்தானே சுத்தி கொண்டு சூரியனையும் சுத்தி வருது. தன்னைத்தானே சுத்துவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு வருஷம்.
இருபது, அதுக்கு ஒரு வருடம், ஒரு வருஷம்.
இப்ப இதெல்லாம் கணக்கு கணக்குகள்.
சூரியனும் சுத்தி தண்ணியும் சுத்தி வர்றது
அதனாலதான் நவ கிரகத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த நவ கிரகத்தை சாதகம்னு ஒண்ணு எழுதுறதுக்கு முன்னால தமிழர்கள் கோயில் எல்லாத்துலயும் வச்சாச்சு நவ கிரகத்தை. அந்த சூரியனை மையமா வச்சு. அதனால மேச ரிஷபம் மிதுன கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு ஒன்பது கிரகமும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் தங்கி தங்கி வர்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கு. அந்த கால கணக்குல தங்கி வர்ற கால கணக்குல இருந்து அவங்க மாறல, நம்ம தான் ஒழுங்கா கால கணக்கை கணக்கா போடுறது இல்லை.
என்ன பண்றது?
ம் அதனால எல்லாத்தையும் கணக்கின் பிரகாரம் இருந்தால் கணக்கு உலகத்துல உயர்ந்தது.
ஆமா சரி,
அந்த கணக்கின் பிரகாரம் காக்க முடியாதுங்கிறதுனால சொல்ல வந்து.
முடியுன்ற நம்பிக்கையோட நிக்கிறேன். அப்புறம் முடியாது அப்படின்னா என்னது அது?
ஆமாம்மா,
ஒரு பிள்ளை பரீட்சை எழுத போது தேர்வுக்கு ஒன்று நீ வந்து தேர்வில் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துறதான் பெரிய மனுஷன் தன்மை. நீங்க அதை விட்டுட்டு நீ வெற்றி அடைய மாட்டேன்றது மாதிரி இருக்கு எனக்கு.
நியாயம்தான் சொல்றது. அதான் பரீட்சைக்கு போற பிள்ளைகளை பார்த்து நல்லா எழுதுப்பா, படிச்சிருந்தா ஞாபகத்துக்கு வரும். தொட்டியில தண்ணியை ஏற்றி வச்சிருந்தோம்னா குழாயை திறந்தா வரும்.
வரும்.
பெருந்தொட்டியா இருந்தா என்ன வரும்? காத்து தான் வரும்.
இது வந்து தெய்வ, அதாவது தெய்வ பரீட்சை.
அப்ப படிச்ச பிள்ளைகளுக்கு தெரியும் எழுதணுங்கிறத வாழ்த்த வேண்டியது நம்மளோட கடமை.
இப்ப நான் படிக்கலன்றீங்களா?
வாழ்த்துவோம். பரீட்சைக்கு போற பிள்ளைகளை வாழ்த்தலாம் சரி.
நான் அதுக்கு சொல்ல வரல.
ஆ
காவல்ன்றது எங்க அப்பா எனக்கு கொடுத்த உத்தரவு.
ஆ
இந்த காவலை நல்லபடியா எப்படி பார்க்கணுன்றதை கூட சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ
அப்ப அதுல அனுபவம் இருக்கிறனால தானே காவலுக்கு வந்திருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன், கரைப்பார் கரைத்தால் எறும்பு ஊற தேயும் இல்ல.
ஆ, கல்லும் தெரியும், கண்ணும் தெரியும். ஆமா சரி போகுது.
இந்த மாட்டு வண்டி பந்தயம் வைக்கிறாங்க. பத்து வண்டி இருபது வண்டின்னு ஒப்பந்தம் போட்டு அதுக்கு கட்டணம் போட்டு எண் வழியாக ஒன்று ரெண்டுன்னு வருஷப்படுத்தி விடுறோம். திடீர்னு அப்படிலாம் ஓட்டிட்டு வாங்க வேண்டாம், நீ முதல் ஆள் முதல் பரிசு வாங்கிக்க, ரெண்டாவது ரெண்டாவது பரிசு வாங்கினா யாராவது ஒத்துக்குவாரா?
அது எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
அப்ப போட்டின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா போட்டியில பங்கு பெறணும்.
சரி.
போட்டியில வெற்றி பெற்றால் தான் பரிசு. இப்ப நீ எனக்கு போட்டியாளர், அதனாலதான் உன்னால காக்க முடியாதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆஹா இல்லைங்க, நான் உங்களுக்கு போட்டியாவே இருந்துட்டு போறேன். உங்களுக்கு போட்டி நான் இந்த இடத்துல நீங்க தான் எனக்கு போட்டியா இருந்திருக்கீங்க. ஏன்னா நான் பாக்குறது காவல், காவல்ன்றது தெரிஞ்சு நீங்க போட்டின்றீங்க.
யாருக்கு யார் யாருக்கு யார் வேணாலும் போட்டி தெரியும், யாருக்கு யார் வேணாலும் போட்டியா இருக்கலாம்.
உங்களுக்கு காவலை பத்தி தெரியுமா? அப்ப எனக்கு சரி இருக்கக்கூடாது.
ஆனா பொறாமையா தான் இருக்கக்கூடாது. அதனால நல்ல போட்டி, நல்ல ஆரோக்கியம் நம்மளை வளர்ச்சி பெற செய்யும். சிந்தனை மனப்பூர்வமாக அதுக்கு என்னென்ன அர்த்தம், பரிணாம வளர்ச்சின்னு பேரு. அந்த பரிணாம வளர்ச்சி இருந்தா சிந்தனை படிக்க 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 அறிவு தெளிவாகும்.
கண்டிப்பா
வீடு அழுக்கா இருந்தா தொடச்சி எடுத்துடலாம், துணி அழுக்கா இருந்தா துவைச்சி எடுத்துடலாம், அதுபோல பாத்திரம் அழுக்குன்னா விளக்கி எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், கசக்கிடலாம், விலக்கி எடுக்கலாம்.
ஆனா மூளை அழுக்குல இருந்தா அதுதான் கற்க கஜடர கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக கற்கை நன்று கற்கை நன்று.
படிச்சுதான் தெரியணும். அதற்கு தக பிச்சை புகினும் கற்கை நன்றே.
பிச்சை எடுத்தாவது படி, ஆனா படிச்சதுக்கு அப்புறம் பிச்சை எடுக்காத.
படிச்சுக்க, எடுக்கக்கூடாது.
அப்படின்னா பிறக்காமல் இருப்பது, படிக்காமல் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல்.
இன்னைக்கு படிச்சுதான் பிச்சை எடுக்கிற நிலைமை இருக்கு.
அரங்கு அரசியல் பிழைத்தோருக்கு அறங்கூற்றாகும்னு சிலப்பதிகாரம் சொல்லுது.
ம்
அதை விட பாரதி சொன்ன, வாங்க ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா பைரவ சுவாமி வர்றாரு. நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க, நமக்கு எல்லாமே கடவுள் தான். எல்லாத்தையும் கடவுளா பார்த்தோம்னா கடவுள் தான். கள்ள கண்டா நாயக்கானு ஏன் சொன்னாரு?
நாயை கண்டா கல்ல கண்ணா, அது கல்ல கண்டா நாயகனை கண்டா, நாயகனை கண்டா கல்ல காண.
ஆஹ் மரத்தில் மறைத்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானைன்னு திருமூலர் பாடுகிறார். அதுபோல எல்லா விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. கடைபிடிக்கல, கடை விரித்தேன் கொள்வார்கள்னு வள்ளலார் சொன்ன மாதிரி போயிடுச்சு.
ம்
காக்க முடியாதுன்னு ஏன் சொன்னா, என்சான் உடம்புக்கு சிரசுக்கு கண்களுக்கு இமையை தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுகுதே, கல்வர் பெரிதா காப்பார் பெரிதா?
சிரசு பிரதானம், கண்கள், இமைகள் முழுகுதே காக்கிறவன் தான் பெருசு.
ம், கல்வன் தான் பெரிய காக்க.
ஏன் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு இருக்காங்க.
ஆஹ் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்கு, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு.
இப்ப சரி, தடுத்துட்டு தான் இருக்கு. ஏன்னா தவறுன்றது தவறு செய்யறது, தப்புன்றது தெரிஞ்சே செய்யறது. இந்த திருட்டு போய் தெரிஞ்சே போய் திருடுறானே, எத்தனை நாளைக்கு திருட முடியும்? பல நாள் திருட ஒரு நாள் அகப்பட்டுத்தானே ஆகணும்.
அகப்படுறதுங்கிறது வேற.
சரி,
ஒருத்த ஒண்ணுமே செய்யல, தவறே செய்யாத ஒரு ஊருக்குள்ள தவறு செய்யற மாதிரி ஒருத்தன் தப்பா வந்துட்டு போனானாவே பேர் தப்பா போயிடும்.
கண்டிப்பா
அந்த கலங்கத்தை ஏற்படுத்தாம தெளிந்த நீர் எப்படி தெளிவா இருக்கோ அது போல மனசு தெளிவு வேணுமா. மன தெளிவு வரணும்னா இந்த கல்வி மிக சிறந்த ஆயுதமா இருக்கு.
எப்போதுமே தெளிஞ்ச நீரா இருக்க முடியாதுங்க.
ம் ம்
முதல்ல குட்டையை குழப்புறோம், குட்டையை குழப்புனதுக்கு அப்புறம் தெளிகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகுது இல்லையா?
ம்
அப்ப அனுபவ ரீதியா தெளிகிறது தான் என்னைக்குமே நிலையானது.
கண்ணகி போய் பாண்டிய மன்னனை கேள்வி கேட்டா ஒரு கேள்வி, சேரா மன்னா செப்புவதுடையோன்னா எவ்வளவு பெரிய அர்த்தம், முறை சேரா மன்னன்னா. நீதிங்கிற வார்த்தையே தமிழ்ல இல்ல.
இல்ல,
அதனாலதான் வள்ளலார் மனுமுறை கண்ட வாசகம்னு கொண்டு வந்தாரு. அவ்வளவு அற்புதமா தமிழ்ல எல்லா கதைகளும் நமக்கு நல்ல வரலாறுகளை கற்பிதங்களை கத்துக் கொடுக்குது. நாளைய தலைமுறைக்கு என்ன விட்டுட்டு போறோம்? சரி, பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்க பருவம், ஆடிப்பட்டம், காற்றுள்ள போது பருவத்தை பெரியவங்க செய்தார்.
இப்ப ஏழு இருக்கே, மங்கை பருவம், தேடி விதைக்கணும், தூற்றிக்கொள்ளணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்தது போல.
ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
பத்து மாசம்.
பத்து மாசம் தாயார் சுமக்கிறா.
ஆமா, ரெண்டு மாசம் சுமக்கிறாங்க.
அவங்க அப்பா ரெண்டு மாதம் சுமந்துருக்கணும். அப்பதான் யாரு குழந்தைன்னு கேட்டா இன்னார் மகன்னு சொல்லணும்.
அப்ப முதல்ல சும சுமக்கிறது தகப்பே, பிறகுதான் தாய் சுமக்கிறா.
தகப்பேன். ஆமா, மொத்தம் பன்னெண்டு மாசம்.
ஓ சரி,
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகநாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகுது, புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கு, ஏழாவது நாள் மலர்ந்திருக்கு, முப்பதாவது நாள் முழு பிண்டமாகுது, ரெண்டாவது மாதம் தலை உண்டாகுது, மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகுது, நான்காவது மாதம் பாதம் உண்டாகுது, ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகுது, ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது. இதுல ஆறாவது மாதம் ஜீவன் வருதா?
ஜீவன்
உயிர் வந்த உடனே குழந்தையை அடுத்த ஏழாவது மாசம் வளகாப்பு கொண்டாடணும்.
கண்டிப்பா.
குழந்தை வயிற்றுக்குள்ள உயிர் வந்துருச்சுன்னா தாயை கவனிக்கும். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா புள்ளையும் அழுகும், தாய் சிரிச்சா புள்ளையும் சிரிக்கும், தாய் கோவப்பட்டா புள்ளையும் கோவப்படும்.
ம் அது சரி, கோவப்படும்.
அதனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைய மண்ணில் பிறக்கையிலே
அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பது நூலை போல சேலை.
தாயை போல புள்ள நூலை போல சில வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு ஆறாவது மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் தாய்மார்கள் நல்ல கோயில்களுக்கு போகணும், வீர வரலாற்றுகளை படிக்கணும், சங்கீதம் கேட்கணும், நல்ல கதைகளோட நல்ல சிந்தனையோடு கோவப்படாம பொறாமப்படாம மதம் ஆச்சரியம் மோகம் லோகம் லோகம்ங்கிற ஆறு குணத்தையும் விட்டுட்டு
ஆனா இன்னொரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா? தகப்பன் ரெண்டு மாசம் சுமக்கிறாரு, தாய் பத்து மாசம் சுமக்கிறான்னு சொல்றோம்ல, பிறகுதான் சுமக்கிறா. முதல்ல சுமந்து கொடுக்கிறவர் தகப்பன் தானே. அப்ப தகப்பனுடைய எண்ணம் இங்க என்ன அளவுல இருக்குதோ அந்த எண்ணத்தோட தான் குழந்தை பிறக்குன்றாங்க.
தகப்பன் வீரியத்தை சுமக்கும் போது எண்ணம் சரியா இருக்கோ இல்லையா அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்
மனைவியோட கூடும் போது கூட நற்சிந்தனை இருக்கணும்.
ஆஹ் அப்பதான் குழந்தை நல்லது
இவருக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும், அந்த அம்மாவும் இருக்கணும். அதுதான் எப்போதுமே கூடுதலான எதிர்மறை நேர்மறை சிந்தனை சொன்னாங்களா, அதுதான் எங்க ஐயா வாரியார் சொன்னாங்க. கணவன் மனைவியோடு சேர்ந்தால் கூட நல்ல இறை சிந்தனையோடு இருந்தால் அது நன்மை பயக்கும்.
இருந்தால்
அதனால என்ன விதைக்கிறோமோ விதைக்கு தகுந்த மாதிரி பயிர் இருக்கும்.
கண்டிப்பா.
அதான் நிலத்தில் கிடந்தவை கால் காட்டும் காட்டும் குடியிற் பிறந்தோடைய வாய்ச்சொல். பருவகாலத்தை வீணாய் ஆக்கி விடலாமோ அம்மா.
பருவிய விதி தன்னை மருதிய விதி தன்னை மாற்ற எவராலாகும் முனி.
விதி என்பதெல்லாம்
விதி என்பதெல்லாம்
வீண் வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே நாயகமே.
விதி என்பதில்லாவிட்டால், விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது முனி.
நாளுண்டு பசியார காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா அம்மா அம்மா.
பாடோராயிரம்.